ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக ராம்நாத் கோவிந்த் குழு குடியரசுத் தலைவரிடம் அறிக்கை சமர்ப்பித்திருக்கிறது. இது தொடர்பான பரிந்துரைகள் என்ன என்பது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை செயல்படுத்த நாடாளுமன்றம் சட்டமன்றங்களின் பதவிக்காலத்தை ஒருங்கிணைப்பது அவசியம் என்று பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கருத்துக்களை நம்மிடம் பகிர்ந்து கொள்வதற்காக பத்திரிகையாளர் அரவிந்த் குணசேகரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் அரவிந்த். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் தொடர்பாக குடியரசுத் தலைவரிடம் பரிந்துரை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. பதினெட்டாயிரம் பக்கங்கள் கொண்ட அறிக்கை. இது நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களோட முதற்கட்ட பார்வை என்ன?
ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஒரு குழு ஒரு குழுவை மத்திய அரசு அமைத்திருந்தது. அந்த குழுவானது தற்போது குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் தங்களுடைய பரிந்துரைகளை அறிக்கையாக சமர்ப்பித்திருக்கிறார்கள். மொத்தம் முன்னூறு பக்கங்கள் கொண்ட அந்த ஒரு ஆபரேட்டிவ் அறிக்கையானது நாம் தற்போது நம் நாம் படிக்க நேர்ந்தது. அதில் எதிர்பார்த்தது போல நாட்டில் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை எவ்வாறு அமல்படுத்துவது என்பதற்கு தொடர்பாக பல்வேறு வழிமுறைகளையும் பரிந்துரைகளையும் இந்த குழுவானது கொடுத்திருக்கிறார்கள். முதற்கட்டமாக மக்களவை தேர்தலுடன் சட்டமன்ற தேர்தல்களை எவ்வாறு நடத்துவது என்பதை முதல் கட்டமாகும். அதே போல மக்களவை, சட்டமன்றம், அதே போல உள்ளாட்சி தேர்தல்களையும் ஒன்றாக நடத்துவது இரண்டாவது கட்டமாக என இரண்டு கட்டங்களாக பிரித்து தங்களுடைய பரிந்துரையை கொடுத்திருக்கிறார்கள். முதல் கட்டமாக மக்களவை தேர்தலுடன் சட்டமன்ற தேர்தல்களை எவ்வாறு நடத்துவது, அதற்கு என்னென்ன சட்டத்தில், அதாவது அரசியல் சாசனத்தில் எங்கெங்கெல்லாம் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது தொடர்பாகத்தான் அவர்களுடைய பரிந்துரை கொடுத்திருக்கிறார்கள். அதாவது இந்த அறிக்கையின்படி, இந்த குழுவின் பரிந்துரையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவை தேர்தல் நடந்தவுடன், அந்த தேர்தல் முடிந்தவுடன் ஒரு அரசு ஆட்சி அமைக்கும் அல்லவா, அந்த அரசு ஆட்சி அமைத்த தேதியை அடிப்படையாக கொண்டு வரும் அதுக்கு அடுத்ததாக நடைபெறும் அனைத்து மக்களவை தேர்தலுடன் அனைத்து சட்டமன்ற தேர்தல்களையும் ஒன்றாக நடத்த வேண்டும் என்பதுதான் இந்த குழுவின் சாராம்சமாக இருக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவை தேர்தல் முடிந்தவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெறும் மக்களவை தேர்தலுடன் அனைத்து மாநில சட்டமன்ற தேர்தல்களையும் நடத்த வேண்டும் என்பதுதான் இந்த குழுவின் பரிந்துரையாக இருக்கிறது. அதில் அவர்கள் குறிப்பிட்டிருப்பது, தமிழகம் போன்ற மாநிலங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறும். அப்படி இரண்டாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகம் போன்ற மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றாலும் அப்போது பதவியேற்கும் அரசின் ஆட்சி அரசின் ஆயுட்காலமானது வெறும் இரண்டு ஆண்டுகள் மட்டுமே தான் இருக்கும். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற்று புதிய அரசு ஆட்சி அமைக்குமாயின் அந்த அந்த அரசின் ஆட்சி ஆயுட்காலமானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மக்களவைத் தேர்தலுடன் முடிவு பெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மக்களவைத் தேர்தலில் அனைத்து மாநிலங்களிலும் சட்டமன்ற தேர்தலானது மக்களவைத் தேர்தலுடன் நடைபெற வேண்டும் என்பதுதான் இவர்கள் முன்வைத்திருக்கும் பரிந்துரை. அதே போல அதற்கு அடுத்ததாக உள்ளாட்சி தேர்தல்களிலும் இதே போல தேர்தல்களையும் இதே போல மக்களவை மாநில மக்களவை தேர்தல், மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தல், அதே போல உள்ளாட்சி தேர்தல்களையும் ஒன்றாக நடத்த வேண்டும். இது இரண்டாவது கட்டமாக இந்த குழுவானது பரிந்துரை முன்வைத்திருக்கிறார்கள். அதற்கேற்றவாறு எந்தெந்த அரசியல் சாசனத்தில் எந்தெந்த சட்டங்களில் திருத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதனையும் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மீண்டும் பாஜக அரசு ஆட்சிக்கு வருமே ஆயின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலுடன் அனைத்து மாநிலங்களுக்குமான சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் என்பது இந்த குழுவின் பரிந்துரையாக இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.